கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே. இந்த நாள் இனிய நாள். இன்று 01-08-2025 விசுவாவசு வருடம் ஆடி மாதம் 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, வளர்பறை சப்தமி. அதிகாலை 5:49 வரை, பின் வளர்பறை அஷ்டமி. சித்திரை நட்சத்திரம் அதிகாலை 2:16 வரை, பின் சுவாதி நட்சத்திரம். தியாகியம் 6.08 நாளிகைக்கு சித்த யோகம். இன்று மதுரை ஸ்ரீ மீனாட்சி அம்மன் கிளி வாகனத்தில் பவனி. சங்கரன்கோயில் ஸ்ரீ கோமதியம்மன் வெள்ளிச்சப்பரத்தில் பவனி. படைவீடு ரேணுகாம்பாள் புறப்பாடு. மதுரை ஸ்ரீ மீனாட்சி அம்மன் கிளிவாகனத்தில் புறப்பாடு. இன்று சமநோக்கு நாள். நல்ல நேரம் காலை 12:15 மணி முதல் 1:15 மணி வரை, மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 1:45 மணி முதல் 2:45 மணி வரை, மாலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைக்கு சந்திராஷ்டம நட்சத்திரங்கள்: பூரட்டாதி நட்சத்திரம் அதிகாலை 2:16 வரை, பின் உத்திரட்டாதி நட்சத்திரம். திதி அஷ்டமி. இன்றைய சூரிய உதயம் காலை 6:03. இன்றைய லக்னம் கடக லக்னம். இருப்பு 2 நாளிகை 50 வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் 10:30 மணி முதல் 12 மணி வரை. யமகண்டம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய ராசி பலன்கள்: மேஷம் வெற்றி, ரிஷபம் பகை, மிதுனம் ஈகை, கடகம் சிரத்தை, சிம்மம் கவனம், கன்னி தெளிவு, துலாம் எதிர்ப்பு, விருட்சகம் அமைதி, தனுசு அன்பு, மகரம் மறதி, கும்பம் பொறுமை, மீனம் நன்மை.